மாவட்டம் நத்தம் பத்தனப்பட்டி கருப்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக 18வது சுப்புராஜ் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலை அடுப்பதற்கு காரைக்குடி நகர் சீரோட்டி காளியம்மன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அரைனா ஜான்சி அவர்கள் சார்பாக வட மஞ்சி விரட்டுடைய சத்திரியன் ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை. அந்த காலை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஊத்துக்குள் UK Naresh Vijay பயணிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
இதற்கு அடுத்தபடியாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சார்ந்த அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. நாளூர் நாடு தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தின் தலை சிறந்த கபடி வீரர் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் விழாக்குழு வழங்கப்படுகின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அரைனா ஜான்சி சார்பாக ஊர்கொத்தாம்பட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு சுண்ணாம்பு வழக்கறிஞர் சூர்யா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் சார்பாக 151 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சண்டு சங்கங்கள் சார்பாக 501. நானூர் நாடு தமராக்கி தமிழக காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தின் தலைசிறந்த கபடி வீரர் அன்பு அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக 1001. சுண்ணாம்பு வழக்கறிஞர் சூர்யா அவர்கள் சார்பாக 201. அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக 151 சிறப்பு பரிசு.
கிருஷ்ணன்
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக வடமஞ்சி விரட்டிலே கடந்த 10 ஆண்டுகளாக வடமஞ்சி விரட்டின் சத்திரியனாக அவதரித்துக் கொண்டிருக்கின்ற ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட தூத்துக்குடி UK Naresh நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி கண்ணாயிரமூர்த்தி மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா? அண்ணே ஒண்ணு தெரியல, உட்கார்ந்துருக்க மாடு தெரியல இல்ல.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV Radhakrishnan அவர்களுக்காக ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காலையில் எதிர்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப
அதற்கு அடுத்தபடியாக 18ஆம் சுப்புராஜ் நினைவாக நேதாஜி காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு காரைக்குடி நகர் சீரூரி காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 30 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா சந்த வீரமா.
சிறப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா? ஒரு காலையா? கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக 201, பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ அன்பு சொந்தங்கள் சார்பாக 501, நானூர் நாடு தமராக்கி ரஞ்சித் அவர்கள் சார்பாக 1001, திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக 101, மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு. ஏழாவது தண்டாயுதமூர்த்தி குழு சார்பாக 501, வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அண்ணே அண்ணே முன்னாடி இருக்கிறாங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அழகுஜோதி சக்தி சார்பாக 301 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
யார்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அழகு ஜோதி சக்தி அவர்கள் சார்பாக, சத்யா அவர்கள் சார்பாக, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அழகு ஜோதி சத்யா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, நாளைய வரலாறு பலவில் ஆட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தம்மா இல்லை முத்தம்மா யார் என்ற புறத்திரண்டு வாப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தா தொழிலதிபர் ஒத்தங்குடி சேவை ராஜன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளைகளை முரத்தால் விரட்டி அடித்த வீரமன்ற வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
கண்டவர் வளர்த்த சித்திகள் வாரிய பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், படைத்தங்கள் உங்களது கர ஓசை ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
கை தட்டுங்க. வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி மண்ணின் மைந்த தொழில் அதிபர் ஓட்டாங்குடி சோழி ராஜன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாடக உலகின் மிருதங்க சக்கரவர்த்தி ஏனாதி மண்ணின் மைந்தர் என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு
ஏனாதி காளீஸ்வரன் துபாய் சார்பாக 501 சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆதனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவன பழகூர் பி வாத்தியார் ரமேஷ் மற்றும் சீனா செல்வம் பிரதர் சார்பாக அன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட தூத்துக்குடி யூகே நரேஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி கருப்பையா காளீஸ்வரர் துபாய் அவர்கள் சார்பாக 501. மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி பாண்டி அம்பலம் 201. காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஏனாதி ஆர்மோனிய புகழ் கலைவாணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தூத்துக்குடி யூகே நரேஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி துபாய் வாழ் நண்பர்கள் கருப்பையா காளீஸ்வரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதுவரை சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 4150 ரூபாய் குவிந்துள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிறப்பு பரிசு மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 4150 என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை சீமை திருப்புவன ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ கண்ணாயிரமூர்த்தி அருள் சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியாரியம்மன் முளைப்பாரி உற்சவ முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னான் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் ஏனாதி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ தன்னாயிர மூர்த்தி ஸ்ரீ அழகு சொக்கன் துணையுடன் ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் ஏனாதி முன்னாள் மாடுபிடி வீரர் ஹரிகரன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRV Radhakrishnan அவர்கள் கேட்டுக் கொள்கின்றார்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம் பட்டி கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்துவதற்கு
மணின் மைந்தர் மேலாங்கியம் திரு வீரபாண்டி அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக நண்பர் வரவேற்று
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஏற்று புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலவாங்கிய வீரபாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஏற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடந்த 10 ஆண்டுகளாக வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த வடமாட்டினுடைய சத்திரியன் பட்டம் பெற்ற அஞ்சூர் நாடு ஏனாதி அரையா ஜான்சி அவர்கள் சார்பாக ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்,
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஓட்டுக்குள் UK Naresh Vijay நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, காலங்கள் கடந்து போயிட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முன்னாடி அப்ப தள்ளி வந்துருங்க.
தள்ளி முன்னாடி தள்ளி இருந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே யானை கட்டி போரடித்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் விளையாடுகின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4.
மல்லாக்கோட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் ராதாகிருஷ்ணன் காலையா ஆயத்தப்படுத்திக்கங்க.
ஏனாதி முன்னாள் மாடுபிடி வீரர் ஹரிகரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 நண்பர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கல்லூரி மாணவர்களா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல 9 வேங்கைக்கா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பிடிக்க போவது சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு மதுரை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் வருவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சோழி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி.
அப்போ இண்டிவிஜுவலா விளையாட உட்காரக்கூடாது. ஆனா இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் பண்ணக்கூடாது, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை KRP construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது மயிலை காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம் பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருகின்றமாறு ஒரு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். காலையில் சிறந்த காலை.
சிறப்பான வீரர்கள்.
கடந்த 10 ஆண்டுகளாக வடமஞ்சு விரட்டி சத்திரியன் பட்டம் பெற்ற ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நடந்து முடிந்த சுற்று அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக வடமஞ்சி விரட்டுடைய சத்திரியன் ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை வெற்றி பெறப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் ஓட்டுக்குடி UK Naresh Vijay நண்பர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளருக்கு அற்புதமான ஒரு வளர்ப்பு. அதை போல எல்லாரும் கைதட்டுங்க.
இதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KR Radhakrishnan அவர்களது மயிலக்காலையை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் உத்தமகுடி சோழராஜன் அவர்களுக்கு ஏழாவது.